இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூப் சேனலிலும் பார்த்தீங்கன்னா நடந்து முடிந்த அந்த பன்னெண்டாந்தேதி குரூப் ஃபோர் பற்றி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா எல்லா பேரும் வந்து கஷ்டப்பட்டுதே வந்து படிச்சுட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா வயதெல்லாம் வந்து கடந்தே வந்து நம்மலாம் எல்லாமே வந்து படிக்கிறோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கவு நம்ம வந்து கால்புறையை வந்து மிக கம்மியாகத்தே வந்து கால்புறலாம் போடுறாங்க. அப்படி போட்டா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொஸ்டினும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நினச்ச மாதிரிலாம் இல்லை. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேட்டர்ன் வந்து மாத்திரை மா மாத்திரை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் மாற்றிட்டாங்க. மாற்றிட்டு சரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படியும் சரி அப்படின்னு தொண்ணூறுக்கு மேலே போட்டுடலாம், ஒரு தொண்ணூறுக்கு மேலே போட்டுட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜிகேல ஒரு எழுபத்தஞ்சி போட்டோம்னா நூற்றி அறுபத்தஞ்சு அப்படின்ற ரேஞ்சு, நூற்றி எழுபது அப்படி அந்த ரேஞ்சுக்கு நம்ம போயிடலாம், பாஸ் ஆகிடலாம் அப்படின்ட்டு இருக்கும் போது இந்த வட்டம் பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து ரொம்ப டஃப் வச்சுட்டாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சரியாக வந்து பண்ண முடியல. ஏன்னா இப்போ வந்து எப்படியாச்சும் வந்து தொண்ணூறு இழுத்துலாம்னு பார்த்தாலும் தொண்ணூறுலாம் இழுக்கவே முடியாது. அப்படி போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எங்கிட்ட வந்து டைமும் போகுது. ஒன்றரை மணி நேரம் ஒரு கொஸ்டின் வந்து ஒரு மணி நேரம், ஒரு தமிழுக்கு ஒரு மணி நேரம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா மேக்ஸுக்கு ஒரு மணி நேரம், ஜிகேக்கு ஒரு மணி நேரம்ன்ற நம்ம வந்து போயிட்டுருப்போம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வட்டம் பார்த்திங்கன்னா தமிழுக்கு எப்படியும் ஒன்றரை மணி நேரம், ஒன்றே முக்கால் மணி நேரம் அந்த மாதிரி ஆகிப்போச்சு. எதுக்குன்னா இந்த தமிழ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா வாசிக்கவே வந்து ரொம்ப வந்து கஷ்டமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் வாசிக்கும் போதே பார்த்தீங்கன்னா அப்பயே வந்து தெரியுது, என்னடா நம்ம வந்து ஒரு ஐம்பது கொஸ்டினுக்கு ஒரு மூணு கொஸ்டின் தப்பு செய்யலாம், அடுத்த ஒரு ஐம்பது கொஸ்டினுக்கு மூணு கொஸ்டின் தப்பு செய்யலாம், தொண்ணூற்றி நாலு மார்க் எடுத்துலாம் அப்படின்ற ஒரு அபிப்பிராயத்தில் நம்ம போயிட்டு இருக்கும்போது ஃபஸ்ட்டு ரெண்டு கொஸ்டின் வாசிக்கிற போதே ரெண்டு கொஸ்டின்லேயே வந்து ரெண்டு கொஸ்டின் அவுட் ஆகிடுச்சு அப்படின்ற போது ரொம்ப மனசு வந்து கஷ்டமாக இருக்குது. அதுலேயே வந்து நம்ம மனநிலையெல்லாம் வந்து பாதிக்கப்பட்டுருச்சு. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து எப்படி வந்து தமிழில் வந்து தொண்ணூறுக்கு மேலே இழுத்துட்டு போகலாம்ன்றது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இது மாதிரி நம்ம வந்து கொஸ்டின் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிற போது வந்து அடுத்து வந்து குரூப் டூக்கு வந்து என்ன படிக்கலாம், எப்படி படிக்கலாம் அப்படின்ற ஒரு அபிப்பிராயமே வந்து தெரியாமலே போயிடுச்சு. எதை படிக்கலாம் அப்படின்றதே ஒன்றுமே தெரியல. ஆறு டு வந்து டுவெல்த் வரைக்கும் புத்தகத்தை வந்து படிக்கலாமா, அதில் உள்ள இலக்கணத்தை வந்து நம்ம வந்து படித்து அதுலேருந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு பார்த்தாலும் அதுலேயும் அந்த இவங்க கேட்குறதுக்கான கொஸ்டினும் இல்லவே இல்லை. அதேமாதிரி பழைய புக்லேயும் இல்லை, சிறப்பு தமிழும் இல்லை, எதுலேயுமே தேடி பார்த்தாலும் இப்படி வந்து கொஸ்டின் வந்து எதுவுமே இல்லை. நாங்களாம் வந்து வயதை கடந்து வந்து படிச்சுட்டு உட்காந்துருக்கோம். ஏதாச்சும் ஒரு நிலைமைக்கு, ஒரு நல்ல நிலைமைக்கு போயிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் நாங்கள் வந்து படிக்கிறோம். ஆனால் வந்து கவர்மெண்ட்டு நம்மளை வந்து ஒரு இதாகவே மதிக்கிறதுல ஒரு இதாக அது இல்லை. என்ன எப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்க படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்ட்டே தெரில. அந்த சூழ்நிலைக்கு அவங்க வந்து எப்படியாச்சும் ஒரு கொஸ்டின் எடுக்கணும், அந்த அந்த கொஸ்டின் எடுத்து அவங்களுக்கு வந்து எழுதுனா எழுதலாட்டி என்ன, யார் போனான்னா போகலாட்டி என்ன அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் வந்து வயதை கடந்தவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படும். ஏன்னா இதைத்தே வந்து நாங்கள் நம்பியிருக்கோம், இந்த எக்ஸாமுத்தே நாங்கள் நம்பி இது வந்து நடந்துச்சுன்னா இதில் வந்து எல்லாமே நடந்துடும், நம்ம வாழ்க்கை வந்து டேர்னிங் ஆயிரும், திருமணம் எல்லாமே நல்லாவே நடந்துடும் அப்படின்ட்டு நாங்கள் வந்து உட்காந்து படிக்கிறது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால்புறை வந்து நாங்கள் விட்டுட்டோம்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகுது, வயது வந்து கடந்து போயிட்டே இருக்குது. இதனால் வந்து நாங்கள் வந்து மனதளவில் ரொம்ப பாதிப்படைகிறோம்.
உடல் ரீதியாக வந்து ரொம்ப வந்து நாங்கள் வந்து இப்போ பாதிப்படைகிறோம். எத்தனை நாளைக்கு தான் வந்து நாங்கள் வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு படிச்சுக்கிட்டு இருக்கோம் படிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு சொல்லிகிட்டே இருக்கிறது. எங்கே போனாலும் எந்த விசேஷத்துக்கு போனாலும் வந்து நீங்கள் வந்து என்ன செய்றீங்க அப்படின்னு கேட்டால் படிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா வருஷம் ஃபுல்லாக புத்தகத்தை தூக்கிட்டு இருக்க, எக்ஸாம் வந்து பாஸ் ஆகலையா, பாஸ் ஆக முடியலையான்னு எல்லா பேருமே வந்து கேட்குறாங்க. நான் என்ன பதில் சொல்லுவேன்? ஏன்னா நான் வந்து சரி போன வட்டம் இந்த மாதிரி இப்படி கொஸ்டின் கேட்டு வராங்க, அதே மாதிரி வந்து இந்த வட்டமும் கேட்பாங்க. சரி நம்ம வந்து தொண்ணூறுக்கு மேலே எடுத்துடலாம், கணக்கு ஒரு இருபதுக்கு மேலே எடுத்துடலாம், ஜிகேல வந்து ஒரு எழுபத்தஞ்சுக்கு ஒரு அறுபது நெருக்கி எடுத்துடலாம், எப்படி வந்து நூற்றி எழுபதுக்கு மேலே நம்ம தாண்டிட்டோம்னா ஏதாச்சும் ஒரு வேலையை வாங்கிக்கலாம், வேலையை வாங்கிட்டு நம்ம வந்து ஜாயின் பண்ணிடலாம். இதே வந்து நம்ம வந்து லைஃப் பூரா ட்ரைனிங் ஏறும். இது வரைக்கும் நம்ம வந்து தொலைச்ச வயசு, தொலைச்ச பட்ட அவமானம் எல்லாமே வந்து போயிடும். வந்து இனிமேல் சிறப்பாகத்தே இருக்கா அப்படின்னு நம்ம ஊர் நினைக்கிற போது பார்த்தீங்கன்னா இப்படி வந்து கொஸ்டின் கேட்டோம்னு வச்சுக்கோங்க, நாங்கள் வந்து ரொம்ப வந்து பாதிக்கப்படுகிறோம். சின்ன வயசுல தெரியாது, இருபத்தொரு வயசு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு வயசு, முப்பது, முப்பத்தஞ்செல்லாம் கடந்தவங்க வந்து ரொம்ப சிரமம். வாழ்க்கையை வந்து ஒவ்வொரு கால்பருக்கும் மூணு வருஷம் வந்து போகிறதுனால வந்து அடுத்த கால் பண்ண ரெண்டு மூணு வருஷம் போகுது, ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தாராளமாக போகுது. போகும்போது வந்து வயசு வந்து அப்படியே க அப்படியே சீக்கிரமாக போயிட்டே இருக்குது. அதனால் வந்து ரொம்ப கஷ் கஷ்டமாக இருக்குது. வந்து இந்த Tnpsc வந்து தவறாக நாங்கள் வந்துட்டோமோ அப்படின்ற ஒரு பயம் ரொம்ப பயமாக இருக்குது. பேசாமல் வந்து கூலி வேலைக்கு கூட போயிட்டு ஏதாவது சின்ன வீட்டில் வந்து விவசாயத்தை பார்த்துட்டு அப்படியே வந்து போயிருந்தா கூட இந்நேரம் வந்து கல்யாணத்தை முடிச்சுட்டு நல்லபடியாக வந்து குடும்பத்தை பிள்ளைகளோட வந்து நல்லா வந்து செட்டில் ஆகிருக்கலாம். ஆனால் வந்து நம்ம கூட படிக்காதவங்க ஒரு ஒரு யூஜி டிகிரியோட முடித்தவங்க, இந்த மாதிரி வந்து ஒரு டுவெல்த்து முடித்தவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்களாம் வந்து வெல் செட்டில் ஆகிட்டாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் வந்து பெரிய முன்னேற்றம்லாம் அடைஞ்சு பயங்கரமாக இருக்காங்க. ஆனால் வந்து நாங்கள் தான் பார்த்தா எப்போ பார்த்தாலும் வீட்டோட வந்து காசையே நம்பிக்கிட்டு ஒன்றும் வந்து தனக்கான சம்பாத்தியம் இல்லாமல் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நைட்டும் பகலும் பார்க்காம வந்து ப படிக்கிறோம். ஒரு வீட்டிலேருந்து நம்ம வந்து விலகி இருக்குன்ற ஒரு ரெண்டு மாதம் ரூம் படுத்து அதுக்கான செலவுகள்லாம் பார்த்து அதுக்கான சாப்பாடுகள்லாம் பார்த்து நாங்கள் வந்து படிக்கிறோம். ஆனால் வந்து அதுக்கான வந்து ஒரு பலனே இல்லாமல் வந்து ஆயிருதுன்னா அப்படி ஒரு கொஸ்டின் வந்து எடுத்து மனதளவில் நாங்கள் பாதிக்கப்படுறதுனால வந்து ரொம்ப பாதிப்படைகிறோம். இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து என்ன இப்போ வந்து முதல்ல தெரியும், சரி அப்படின்னு ஒரு வட்டம் கஷ்டமாக கேட்டாங்க, அடுத்த வட்டம் வந்து நல்லா கேட்பாங்க, நம்ம வந்து எப்படி வந்து கொஸ்டின் எடுத்து படிக்கலாம் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தெரியும். ஆனால் வந்து இந்த இப்போ கேட்டதில் வந்து நம்ம வந்து என்ன கொஸ்டின் எடுத்து படிக்கலாம், எப்படி எடுத்து என்ன ப்ரிப்பேர் பண்ணவே தெரில. அடுத்து வந்து எப்படி கேட்பாங்க அப்படின்றது எங்களுக்கு வந்து ஒன்றுமே புரியல. எப்படி கேட்க போகிறாங்க, என்ன செய்ய போகிறாங்க அப்படின்றதெல்லாம் ஒன்றுமே தெரியல. இப்போ வந்து கேட்டதில் வந்து சரி ஒரு கொஸ்டின் எடுத்துட்டாங்க, எடுத்த அப்புறம் சரி அப்படின்ட்டு இதில் வந்து சரி இப்படி தான் கேட்க போகிறாங்க, அடுத்து வந்து இதுக்கு நம்ம தயார்படுத்திக்கலாம் அப்படின்ற ஒரு யோசிக்க கூட அந்த எண்ணம் வர மாட்டேது. என்ன என்னத்தை எப்படி எடுத்துக்காங்க, இதுக்கு இது எங்கே இருக்குது, இதை போய் நம்ம எப்படி போய் தேடி படிக்கிறது அப்படின்ற மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் ரொம்ப சிரமமாக இருக்குது. எப்படி என்ன படிக்க போகிறோம், எப்படி என்ன வேலை வாய்ப்பு வாங்க பெற போகிறோம், வயசை தோற்றுட்டோமோ அப்படின்ற ஒரு பயமாகத்தே இருக்குது. ஆனால் பரவாயில்ல, எல்லா யூடியூப்ஸ்னால வந்து ஆதரவு தந்து இப்போத்தே வந்து ஒரு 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 முனையில் வந்து எல்லாமே வந்து சரி இந்த கொஸ்டின் இப்படி கேட்குறாங்க, இதனால் வந்து மாணவர்கள் வந்து அதிகமாக பாதிக்கப்படுறாங்க, அதனால் வந்து எல்லா பேரும் போராடுவோம் அப்படின்றதுக்காண்டி எல்லா பேரும் முன்னிறுத்தி போராடுறாங்க. இது வந்து கொஞ்சம் வயசுக்காரங்களை விட அதிகமாக வந்து வயசு அடிப்ப வயசு வந்து போனவங்க வந்து வாழ்க்கை வந்து ரொம்ப வந்து பாதிப்படைகிறது. இதைத்தான் நாங்கள் நம்பியிருக்கோம். இது இது நடந்தாத்தான் அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் போக முடியும். இல்லாட்டினா வந்து நான் வந்து இப்படியே இருக்க முடியும். வாழ்க்கையை வந்து தொலைச்சி, வயசை தொலைச்சி எல்லாமே வந்து இப்படியே நாங்கள் வந்து இருக்க போகிறோம். அதனால் வந்து கவர்மெண்ட் வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்துக்குள்ளே வந்து டஃப்பாக வைங்க. எவ்வளோ கஷ்டமாக வச்சாலும் கூட சரி நாங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். சரி, இதுக்குள்ளே புத்தகத்துக்குள்ளே இருந்துச்சு, நாங்கள் வந்து படிக்கலை, அதனால தான் வந்து நாங்கள் வந்து தோல்விக்கு காரணம் அப்படின்ட்டு வந்து நம்ம வந்து தோல்வி வந்து ஒத்துக்கலாம். அதை விட்டுட்டு எங்கேயோ கேட்டு நம்ம வந்து எங்கேயோ படிக்காமல் எங்கே பார்க்காம வைக்காமல் போய் திருப்பி நம்ம எக்ஸாம் எழுதி அதில் வந்து தோல்வி அடைகிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து ஒரு திருக்குறளே வந்து திருக்குறளோட திருவள்ளுவரை பற்றி நம்ம எல்லாமே தெரியும். ஆனால் வந்து ஒரு சின்ன விஷயமா வச்சோம் அது வந்து வேறு புத்தகத்தில் இருந்து அதை நம்ம பார்க்காம விட்டோம்னா தெரியாமே போகும். அதே மாதிரி சின்ன விஷயமா இருந்தாலும் இந்த சிலபஸ்க்குள்ளே இந்த புத்தகத்துக்குள்ளே இருக்குது அப்படின்ட்டா நாங்கள் வந்து பார்த்துக்குவோம். பார்த்துட்டு சரி அதை வந்து நம்ம வந்து பார்த்துட்டு நம்ம வந்து தப்பு செய்கிறோம்னா நம்ம மேலே தப்பு. பார்க்காம எங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுலேருந்து எடுத்துக்காங்க, ஓலைச்சுவட்டிலேருந்து எடுத்துக்காங்க அப்படின்னா நாங்கள் எங்கே போய் பார்க்குறது? புத்தகத்துலேருந்து எடுப்பாங்க, ஆறு டு டுவெல்த் வரைக்கும் தான் புத்தகத்தில் எடுப்பாங்க, சிறப்பு தமிழ்லேருந்து எடுப்பாங்க, பழைய ஓல்டு புக்கில் எடுப்பாங்க அப்படின்னா நம்ம வந்து படிச்சிடலாம், என்னென்னு படிச்சிடலாம். அப்படி படிக்காம விட்டாலும் கூட சரி நம்ம மேலே தவறு இருக்குது, நம்ம வந்து வந்து படிக்கலை அப்படின்ட்டு நம்ம பாட்டுக்கு பேசாமல் இருக்கலாம். ஆனால் வந்து படிச்சுட்டு ஆறு டு டுவெல்த் வரைக்கும் வந்து புது புக்கமும் படித்து புத்தகம் படிச்சுட்டு ஆறு டு டுவெல்த் வரைக்கும் பழைய புக்கமும் படிச்சுட்டு சிறப்பு தமிழும் படிச்சுட்டு இப்படிலாம் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு நம்ம எதிர்பார்க்குற கொஸ்டின் நம்ம படித்த கொஸ்டின் எல்லாம் வராத போது எப்படி இருக்கும் மனதெல்லாம் ரொம்ப வந்து பாதிப்படைகிறோம். இந்த மாதிரி பாதிப்படைக்கிற போது வந்து பார்த்திங்கன்னா அந்த வயசு வந்து முப்பது முப்பத்தஞ்சு வந்து கடந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்வு வந்து சரி அப்படின்ட்டு ஏதோ எழுதிருக்கோம் அப்படின்றது இப்போ நம்பிக்கையெல்லாம் சொல்லவே முடியாது, பாஸ் ஆயிடுவோம் அப்படின்னு. ஆனால் அந்த இருபது இருபத்தொரு வயசுக்காரவங்க என்ன சொல்லுவாங்க, சரி இதோட இந்த எக்ஸாம் முடிஞ்சுன்னா ஒரு ரெண்டு வருஷம் பார்ப்பாங்க, அதுக்கடுத்து கல்யாணம் முடிச்சு லைஃப்பில் செட்டில் ஆகிட்டு பேசாமல் போயிடுவாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்படி கேட்டாங்கன்னா உண்மையிலேயே வந்து படித்தவங்க வந்து யாருமே வந்து வேலைக்கு போக முடியாது. யாரும் வேலைக்கு போவாங்க? ஒரு அப்படியே ஒரு லக்கிலையும் வேலைக்கு போகிறதுக்கான அதிக வாய்ப்புகள் வந்து இந்த மாதிரி இருக்குது. ஆனால் வந்து உண்மையிலேயே வந்து உட்காந்து படித்தவங்க இந்த மாதிரி எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க. நாங்களாம் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் மட்டும் வயசை தொலைச்சிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். நாங்களாம் உட்காந்தோம்னா ரொம்ப நாள் முன்னாடியே நாங்கள் உட்காந்துட்டோம். உட்காந்துட்டு நாலு மார்க்கு ரெண்டு மார்க்கு மூணு மார்க் இப்படின்ட்டு போயிட்டு இருக்கும்போது சரி இந்த வட்டம் உட்காந்து இப்போ எப்படியாச்சும் முடிச்சிடலாம், முடிச்சுட்டா வந்து நம்ம லைஃப் வந்து கிடச்சிரும், நம்ம வந்து சராசரி மனுஷனா சமுதாயத்தில் வந்து எல்லா சராசரி மனுஷனாக வந்து நம்மளும் இருப்போம் அப்படின்றதுக்காண்டி நாங்கள் வந்து உட்காந்து படிக்கிறது. ஆனால் வந்து கவர்மெண்ட் வந்து இதை வந்து எங்களை மாதிரி ஒரு வயசு வந்து போனவங்க இப்படிலாம் எல்லா பேருமே தான் T N P S C எழுதுவாங்க. அவங்க வந்து ஒரு எக்ஸாம் வந்து போச்சுன்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் போயிடும் அப்படின்ட்டு அவங்களாம் நினச்சிலாம் கொஸ்டினே எடுக்கிறது இல்லை போல. எப்பயோ ஒரு வயசு இருபத்தஞ்சி வயசுக்குள்ள எடுக்க ஐயா ரெண்டு வருஷம் கஷ்டப்படுவாங்க, வேலை கிடச்சா பார்ப்பாங்க, இல்லைன்னா அடுத்த கல்யாணம் வச்சு அப்படின்னு அவங்க லைஃப் போயிடும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. ஆனால் வந்து நாங்கள் வந்து முப்பது முப்பத்தஞ்சு வயசு கடத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன இப்போ போய் பொண்ணு கட்டுறோம் என்ன வேலை பார்க்குற அப்படின்னு தான் கேட்பாங்க. என்ன வேலை பார்க்குற, என்ன செய்கிற அப்படின்னு தான் கேட்பாங்க. என்ன வயசு இது வரைக்கும் என்ன இவ்வளோ வயசு வரைக்கும் எதுக்கு கல்யாணம் முடிக்காமல் இருக்க அப்படி இப்படின்னு தான் அவங்க கேட்பாங்க. இதே ஒரு நாங்கள் வேலையை வாங்கிட்டு போய் ஒரு பொண்ணு கேட்டோம்னா சரி பரவாயில்ல படிச்சிருக்காப்புல, இந்த மாதிரி வந்து படிச்சு T N P S C படிச்சுக்கிட்டு இருந்தனால தான் இந்த வந்து வயசு போயிருக்கு, இதனால வந்து பொண்ணு தரலாம் அப்படின்னு வந்து இருப்பாங்க. ஆனால் வந்து இப்போ வந்து வேலையும் வாங்காமல் வயசும் போய் எல்லாமே போயிட்டு கடைசியில் பொண்ணு கேட்டோம்னா யார் தர்றது? எல்லாமே வந்து டோட்டலாக வந்து போயிடுது. எங்கள் வாழ்க்கையெல்லாம் ரொம்ப வந்து பாதிப்படைஞ்சிருது. ரொம்ப மனசு வந்து கஷ்டமாக இருக்குது. இனி வரும் காலகட்டத்தில் வந்து இதைத்தையும் படிங்க இப்படித்தையும் படிங்க அப்படின்னா நாங்கள் வந்து இது வரைக்கும் படிச்சிருவோம். படிச்சுட்டு வேலையை வாங்கி அதுக்கப்புறம் தான் எங்கள் லைஃப்பை வந்து மாற்ற முடியும். ஒன்று போய் நாங்கள் இடையில விட்டுட்டு போய் நாங்கள் வந்து ஒரு வேறு வேலைக்கோ இல்லை இந்த ஒரு வேறு எதுக்கோ போனோம்னா கூட எங்களை வந்து மதிக்காது, சமுதாயம் மதிக்காது, எதுவுமே மதிக்காது. நாங்கள் வந்து ஜீரோ தான், எப்பயுமே ஜீரோ தான். அதனால் வந்து கவர்மெண்ட்டு இனி வரும் காலகட்டத்தில் வந்து இப்படித்தான் எடுக்க போகிறோம், இதுலேருந்து எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி இங்கே செல்ல தெளி தெள்ள தெளிவாக சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் அதுலேருந்து படிப்போம். படித்து வந்து முன்னேறி நாங்களும் வந்து சமுதாயத்தில் வந்து சராசரி மனுஷனாக எங்களுக்கு வந்து ஆசை இருக்கும், குழந்தை குட்டியோடு வாழணும், பொண்டாட்டி பிள்ளையோடு வாழணுன்ற ஒரு ஆசை இருக்கும். அதே மாதிரி நாங்கள் வாழ்வோம். இனி வரும் காலகட்டத்தில் வந்து கவர்மெண்ட்டு எங்களுக்கான ஒரு ஸ்டாண்டர்டான கொஸ்டின் இது இப்படி தான் கேட்க போகிறோம் அப்படின்ட்டு சிலபஸை மாற்றுங்க, மா மாற்றிட்டே இருங்க, ஆனால் இப்படி தான் கேட்க போகிறோம் அப்படின்ட்டு ஒரு தெளிவான ஒரு முடிவோட எக்ஸாம் பரீட்சையெல்லாம் வைங்க. நாங்கள் வந்து அதுக்கு தயாராகி எழுதுகிறோம். இன்னும் வந்து நாங்கள் வந்து வயசை தவிர்க்க முடியாது. வணக்கம்.